2 ஆண்டு காலம் பார்த்து பார்த்து கட்டிய இந்த மருத்துவமனையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் திறந்து வைத்து நம்முடைய பகுதி பயனடைவதற்காக அர்ப்பணித்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனையை நமக்கு கொடுத்திருந்தாலும் இந்த மருத்துவமனை இங்கு தரப்பட வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே என்னோடு சேர்ந்து எடுத்து உரைத்தவர் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள். அவருடைய அந்த பிடிவாதம் என்று சொன்னால் இந்த மருத்துவமனையை நாம் பெற்றிருக்க முடியாது. அதே போல ஆர்வத்தோடு இந்த மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டுகின்ற அந்த நிகழ்வுக்கும் அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருந்து மிகச்சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார். இன்றைக்கு நிகழ்ச்சி நடந்த இடத்திலே மருத்துவமனை உயர்ந்து நிற்கின்றது. அதை திறந்து வைப்பதற்கும் இங்கே பல துறைகளிலே இப்போ அவர் நினைத்திருந்தால் சென்னையிலேயே முதலமைச்சரோடு நின்று இதை திறந்து வைத்திருக்கலாம். 2 நாட்களுக்கு முன்புதான் நாமக்கலுக்கு வந்து சித்த மருத்துவமனையை திறந்து வைத்து, அதோடு மட்டுமல்ல திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே மொளசியிலே ஆரம்ப சுகாதார நிலையத்திலே ஒரு கூடுதல் கட்டிடத்தையும், அதே போல அனிமூரிலே ஒரு துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் திறந்து வைத்து, அது திறந்து வைத்து முடிக்கும் பொழுதே அங்கே சென்னையிலிருந்து அவரை அழைத்து விட்டார்கள், திருச்செங்கோட்டிலே இப்படி ஒன்று இருக்கிறது என்று. அவர் இதை நான் நேரடியாக இங்கு வந்துதான் திறந்தால் சரியாக இருக்கும் என்று முடிவு செய்து தன்னுடைய சிரமத்தை பார்க்காமல் நேற்று மாலை வரை நிகழ்ச்சி இருந்தாலும் கூட இரவு ரயிலிலே வந்து சங்ககிரியிலே இறங்கி இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு எந்த அளவுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், வணக்கம் சொல்ல வேண்டும் என்று நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். இதோடு மட்டுமல்ல, 234 தொகுதிகளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களா யாரா என்று பார்க்காமல் அனைத்து தொகுதிகளுக்குமே பயணித்து மருத்துவ கட்டமைப்புகள் எப்படி இயங்குகிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு காலையில் அங்கே ரயிலிலிருந்து இறங்கிய உடனேயே எடப்பாடிக்கு நடந்து சென்றிருக்கிறார். சங்ககிரியிலிருந்து எடப்பாடிக்கு நடந்து சென்று எதிர்க்கட்சி தலைவருடைய தொகுதியில் இருக்கிற மருத்துவமனை அது சிறப்பாக இயங்குகிறதா என்று பார்ப்பதற்கு இத்தனை கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் நடந்து சென்றிருக்கிறார். ஸோ இப்படி யாருடைய தொகுதி என்று பார்க்காமல் அனைவரும் தமிழ்நாட்டு மக்கள், நம்முடைய மக்கள் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திலே டிஆர்ஓவாக பணியாற்றியவர், நம்முடைய மாவட்டத்தை பற்றி முழுமையாக அறிந்தவர். இன்றைக்கு மிகச்சரி எதையும் அவர் எந்த பகுதியிலே மாவட்டத்திலே சொன்னாலும் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் வருவாய்த்துறை அதிகாரியாக மாவட்டத்திலே பணியாற்றிய பொழுது அனைத்தையும் தெரிந்து வைத்திருக்கின்றார். அவ்வளவு இன்றைக்கு நமக்கு உறுதுணையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அத்தனை பணிகளுக்கும் இன்றைக்கு இங்கு மட்டுமல்ல டெல்லியிலும் உறுதுணையாக இருக்கின்ற தம்பி மாதேஸ்வரன் அவர்களுக்கும் நம்முடைய அண்ணன் KS மூர்த்தி அவர்கள் இன்றைக்கு அனைத்து பணிகளுக்குமே எதாக இருந்தாலும் சரி இரண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு நட்பும் அருமையான ஒரு தளமும் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதனால் இந்த தொகுதிக்கு எந்த போட்டியும் இல்லாமல் பல பணிகளை நம்மால் செய்ய முடிகிறது. அந்த நல்ல விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. அந்த வகையில் அவருக்கும் இந்த நேரத்திலே நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய டிஎம்எஸ் அவர்கள், மேடம் அவர்கள் நம்முடைய இங்கே ஜாயிண்ட் டைரக்டராக நாமக்கல்லில் இருந்தவர். அவர் இருந்தபோதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அப்படி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே அவரும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து மருத்துவமனைகளுக்கும் டைரக்டராக இருந்து சென்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த நேரத்திலே என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஜாயிண்ட் டைரக்டர் அவர்கள் மிகச் சிறப்பாக இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திலே அனைத்து பணிகளையும் செய்து புரிந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்கள், நகர்மன்ற தலைவர்கள் பக்கத்திலேயே நகராட்சி, அதனால் அப்பப்போ மருத்துவமனையை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. இந்த மருத்துவமனை கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நகர்மன்ற தலைவர் காரணம் என்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த இருக்கிற போடுற குப்பை எல்லாத்தையும் உடனடியாக அதை எடுத்து சுத்தப்படுத்துகின்ற அந்த பணியை நகராட்சியின் மூலமாக மிகச்சிறப்பாக செய்து மருத்துவமனை வளாகத்தை சுத்தமாக இங்கே வைத்திருக்கின்றார். நம்முடைய நகராட்சியினுடைய துணைத் தலைவர் நம்முடைய தம்பி கார்த்திகேயன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இரவு பகலாக ஒரே நாளிலே, ஒரு நாள் தான் ஆச்சு அறிவித்து, முந்தானது சாயங்காலம் தான் சொன்னாங்க.
முந்தானத்து சாயங்காலம் சொன்னதை உடனடியாக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இன்றைக்கு நடக்கிறது என்று சொன்னால் தம்பி கார்த்திகேயன் அதற்கு காரணம் என்பதை நான் அறிவேன். நேற்று இரவு 12 மணிக்கு இங்கே வந்தபோது கூட இந்த ஏற்பாடுகளை தம்பி கார்த்திகேயன் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நகரத்தினுடைய இன்னொரு செயலாளர், முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவர், அனுபவம் வாய்ந்த அண்ணன் நடேசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பெரியவர்களுக்கும் வருவாய்த்துறையை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ளும் பொழுது இந்த மருத்துவமனை திருச்செங்கோட்டினுடைய ரோட்டரி கிளப்புக்கு ஒரு சிறப்பு நன்றியை சொல்லியாக வேண்டும். அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார். ரோட்டரி சங்கத்தின் சார்பாக பல்வேறு உதவிகளை நம்முடைய மருத்துவமனைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே உங்கள் முன்னிலையிலே நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கலந்து கொண்டு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர் தம்பி ராயல் செந்தில் தலைமையில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ளும் பொழுது கலந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களும் இந்த மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த மருத்துவமனையினுடைய மருத்துவர்கள், நம்முடைய இந்த மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் அன்பு சகோதரி மோகனா பானு தலைமையில் பணியாற்றுகிற மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவருமே மிகச்சிறப்பாக குறுகிய இடத்திலே இந்த கட்டடத்தை எடுத்த பின்னால் மிக குறுகிய இடத்திலே இன்றைக்கு மருத்துவமனையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலேயே இதை வேகமாக இந்த கட்டடத்தை கட்டி முடித்து உடனடியாக திறக்க வேண்டும் என்ற ஒரு வேகத்திலே இன்றைக்கு வேக வேகமாக இதை திறந்திருக்கின்றோம். அப்படி பணியாற்றி கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியும் என்னுடைய பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நான் சொன்னது போல 2 நாட்களுக்கு முன்பு நாமக்கல்ல இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவர் 2 நாட்களுக்கு முன்பு இங்கே வந்து சித்த மருத்துவமனை திறந்து கொல்லிமலைக்கு போயிட்டு கொல்லிமலையிலிருந்து அவரே நடந்து இறங்கி வந்துட்டாராம். வண்டியெல்லாம் வேண்டாம், நான் இறங்கி நடந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி. அவர் மாரத்தான் ஓட்டத்தில் மட்டுமல்ல, இந்த துறையில் இருக்கிற அனைத்து மருத்துவர்களையும் அதிகாரிகளையும் ஓட விடுவதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதன் மூலமாகத்தான் இந்த துறை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அன்பு சகோதரர் வரதராஜன் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் கேட்பேன், எப்படி அவருக்கு நீங்கள் ஈடு கொடுக்கிறீர்கள் என்று அவ்வப்போது கேட்பேன். இன்றைக்கு அப்படி சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கிறார். அதனால் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த மருத்துவமனை கட்டிடம் மட்டும் அழகாக இருக்காது, மிகச்சிறப்பான சேவையாற்றும். மக்கள் இதை நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு மருத்துவமனை 23 கோடி 23 கோடி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் 25 கோடியை தாண்டி இந்த மருத்துவமனைக்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா எஸ்டிபி பிளான்ட் மட்டுமே 1 கோடி, அது அதுக்கப்புறம் வந்தது. அந்த பட்ஜெட்டில் இருக்கிறதுனால எல்லாம் 23 கோடி 23 கோடியே சொல்கிறாங்க. இது 25 கோடியை தாண்டிடுச்சு. அதே போல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதலாக அவர் அமைச்சரான பின்னாடி அமைச்சர் அந்த அமைச்சருக்காக ஒதுக்கப்பட்ட வீட்டுக்கு கூட அவர் செல்லவில்லை. அவருடைய பழைய வீட்டிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவர் சொந்த வீட்டில் இருந்தாரே, அந்த சொந்த வீட்டில் இருக்கும் பொழுதே நான் சென்று நம்முடைய மருத்துவமனைக்கு சிடி ஸ்கேன் வசதி வேண்டும் என்று கேட்டேன். அங்கே இருந்து கையெழுத்து போட்டவர் நம்முடைய அமைச்சர் சிடி ஸ்கேன் வசதியை உடனடியாக நம்முடைய மருத்துவமனை கொடுத்தார். இன்றைக்கு கூட சொன்னார், எடப்பாடி மருத்துவமனையில் கூட சிடி ஸ்கேன் இல்லைன்னா இல்லை, எடப்பாடி மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் இல்லையா? திருச்செங்கோட்டில் 2021 ஆட்சி வந்த உடனேயே முதல்ல சிடி ஸ்கேன் வசதியை இங்கே செய்து கொடுத்தார். அதே போல மறுபடியும் சென்றோம், ரேடியாலஜிக்கு இங்கே வந்து ஆள் இல்லை அப்படின்னு சொன்னோடனே திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜிலிருந்து ஒருத்தரை மாற்றி கொடுத்து உடனடியாக எக்ஸ்ரே செக்ஷன் இங்கே இயங்கக்கூடிய அந்த உதவியை இன்றைக்கு செய்து கொடுத்தார். ஆனால் அந்த டெக்னீஷியன் இல்லாமல் இயங்க முடியாது. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் இதை விட வேறப்ப நமக்கு நன்றி சொல்லுவதற்கு கிடைக்கும். எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாமா? எப்போது எதை கேட்டாலும் நமக்காக செய்து கொடுக்கக்கூடியவராக அமைச்சர் இன்றைக்கு இருக்கின்றார். அதே போல் இந்த மருத்துவமனையை கீழே மண் சின்னதாக தோண்டுனது ஃபவுண்டேஷன் போட்ட நாள்லேருந்து நான் எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 40 முறையாவது இதை வந்து ஆய்வு பண்ணியிருப்பேன். ஒரு 40 முறை ஆய்வு பண்ணும்போது பார்த்து பார்த்து பல சில ஃபவுண்டேஷன்லாம் உடச்சே தூக்கிட்டோம். அப்படி ஒவ்வொரு முறையாக பார்த்து பார்த்து இதை பண்ணியிருக்கிறோம். அப்படி ஆய்வுக்கு வரும் பொழுது சில நேரங்களிலே இங்கே இருக்கிற கான்ட்ராக்டருடைய பொறியாளரிடத்திலும் நம்முடைய பிடபிள்யூடி பொறியாளரிடத்திலும் மிக கடுமையாக கூட நான் நடந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் யூடியூப்பில் அதை பார்த்துருப்பீங்க, அவ்வளவு கடுமையாக கூட நடந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதை பொறுத்து கொண்டு நான் எத்தனை முறை வந்து ஆய்வு செய்தாலும் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு இன்றைக்கு எல்லோரும் வியக்கின்ற வகையிலே இந்த கட்டடம் நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு அவர்கள் காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு அந்த 2 பேருக்கும் நான் இந்த நேரத்திலே சால்வை அணிவிக்க விரும்புகின்றேன். ஏன்னா கடுமையாக பேசுனதுக்கு எனக்குன்னு ஒரு கில்ட்டி கான்சியஸ் இருக்காதா? 2 பேரும் தயவு செஞ்சு வினோத் தம்பி வினோத்தும் ஏயும் மேடைக்கு வாங்க. வினோத் இல்லையா? பிடபிள்யூ ஏயும் நிக்கலாம் வாங்க. சரி, வினோத்துக்கு பதிலாக அவங்க முதலாளி வாங்க, கான்ட்ராக்டர் வாங்க. சால்வை கொடுங்க. அவன் இன்ஜினியர் போய் அப்படி சொன்னாலும் தெரியல.
ஒரு கட்டடம் நிற்கிறது என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும், அதனுடைய அடித்தளம் இல்லாமல் கட்டடம் நிற்காது. உள்ள எவ்வளவு வேதனைகளும் அந்த விஷயங்கள் எல்லாம் மறைந்திருக்கிறது என்பது வெளியே தெரியாது. கட்டடம்தான் பார்ப்பதற்கு அழகாக தெரியும். அவர்களெல்லாம் மிகவும் சிரமப்பட்டவர்கள் என்பதை உங்கள் முன்னே அறிமுகப்படுத்த வேண்டும் என்றுதான் இன்றைக்கு அவர்களை நாம் கௌரவப்படுத்தினோம். இதேபோல கடைசியாக ஒரே ஒரு கருத்தை தெரிவித்து நான் விடைபெறுகின்றேன். இன்றைக்கு பல்வேறு விஷயங்கள், எங்கேயாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது மருத்துவமனைகளிலே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ உடனடியாக காவல்துறையோ அல்லது மருத்துவத்துறையோ சம்பந்தப்பட்ட அமைச்சரையோ அரசாங்கத்தையோ குறை சொல்லுகின்ற அந்த பழக்கம் மிக அதிகமாக இன்றைக்கு ஆகி போனது. காவல்துறையாக இருந்தாலும் மருத்துவத்துறையாக இருந்தாலும் அரசாங்கமாக இருந்தாலும் நமக்கு இருக்கிற கட்டமைப்புக்கு தவறுகள் குற்றங்கள் நடந்துவிட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்குத்தான் கட்டமைப்பு இருக்கிறது. ஒரு மனிதன் மனதுக்குள்ளே என்ன வக்கர புத்தியோடு இருப்பான் என்று அமைச்சர் தெரிந்து கொள்ள முடியுமா? அல்லது முதலமைச்சர் பார்த்தால் தெரியுமா? காவல்துறை அதிகாரிகள் பார்த்தால் தெரியுமா? ஒரு குடும்பத்திலே கணவனும் மனைவியும் இருக்கிறார்கள். நான்கு சுவர்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கிறது என்று முன்னாடியே பார்த்து அந்த குற்றத்தை தடுக்க முடியுமா? அதற்கான வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு இரண்டு குழுக்கள் நடுரோட்டிலே சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு மணி நேரம் முன்னாடி அவர்கள் சண்டை போட்டுக் கொள்ளுவார்கள் என்று அனுமானிக்க முடியுமா? அதற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இதெல்லாம் என்ன நடக்கும் என்று ஒரு திருட்டு போகுது ஒரு வீட்டில், இந்த வீட்டில் நாளைக்கு திருடுவாங்கன்னு போலீஸுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஒரு மருத்துவமனையில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு கண்காணிக்க முடியும்? அது கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நடந்த பின்னால் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் அதைத்தான் பார்க்க வேண்டும். அதைத்தான் பார்க்க முடியும். உலகத்தில் எந்த நாட்டிலையுமே தவறு குற்றம் நடப்பதற்கு முன்பாக குற்றம் நடக்கும் என்று கண்டுபிடிக்கக்கூடிய அந்த வசதி கிடையாது. எவ்வளவு உளவுத்துறை இருக்கலாம், காவல்துறை இருக்கலாம், செயற்கை நுண்ணறிவு எவ்வளவு வேண்டுமானாலும் முன்னேறி இருக்கலாம், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. முதலிலே நாம் குற்றம் சாட்டுவது காவல்துறையைத்தான்.
ஆனால் காவல்துறை எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்கிறார்கள், அதெல்லாம் பாராட்டுகின்ற அந்த நிலை ஏற்படுவதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இந்த சூழலிலே சமூகத்திலே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குற்றம் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு சமூகம் காரணம் இல்லையா? ஒரு குழந்தையை வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பெற்றோர்கள் காரணம் இல்லையா? குற்றம் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல பண்பாட்டோடு கட்டுப்பாட்டோடு ஒழுக்கமான பிள்ளைகளாக குடும்பத்திலே பெற்றோர் வளர்க்க வேண்டும். பள்ளிகளிலே ஆசிரியர்கள் நல்ல பழக்கங்களை, நீதி போதனை போன்ற விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். அதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும். அதிகாரிகளோ அரசாங்கமோ குற்றங்களை குறைக்க முடியாது. குற்றம் நடந்தவுடன் நடவடிக்கை எடுத்தார்களா, எவ்வளவு வேகமாக எடுத்தார்கள் என்று பார்க்க வேண்டும். இப்போ கோவையில் கடைசியிலே 4-5 நாட்களுக்கு முன்னால ஒரு நிகழ்ச்சி நடந்தது. 24 மணி நேரத்திலே காவல்துறை 3 குற்றவாளிகளையும் பிடித்தார்கள். பிடித்து விட்டார்கள். குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டனர். ஆனால் அந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக காவல்துறை எவ்வளவு வசைபாட்டுக்கு உள்ளானது என்று எல்லோருக்குமே தெரியும். ஆனால் 3 நாட்களில் பிடித்து விட்டார்கள். அதற்காக காவல்துறைக்கு நாம் பாராட்டுகளை தெரிவிக்கின்றோம். ஆனால் சமுதாயத்தினுடைய சீரழிவு என்பது ஒரு ஆணும் பெண்ணும் இரவு 11 மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது. அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பங்களிப்பை சமூகம் கொடுப்பதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நேரத்திலே பதிவு செய்து, மீண்டும் நான் இந்த மருத்துவமனையை நமக்கு அளித்து மிகச்சிறப்பாக இது வருவதற்கு உறுதுணையாக இருந்து இன்று பல்வேறு விஷயங்களை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் ஒரு 5-6 கோரிக்கைகளை மருத்துவமனையின் சார்பாக ஒரு சில வசதிகளுக்காக அமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கின்றேன். அவர் அதிகாரிகளிடத்திலெல்லாம் இப்போ மேடையிலேயே பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வெகு விரைவிலே அதை செய்து தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கை அவருக்கு வைத்து, கடைசியாக அமைச்சர் அவர்கள் இன்னும் நமக்கு கடன் பட்டிருக்கிறார். அவர் இங்கே கால்கோள் விழா நடத்திய பொழுதே ராசிபுரத்துக்கு என்னவெல்லாம் நடக்குமோ அது திருச்செங்கோட்டுக்கும் நடக்கும் என்று சொல்லி சென்றிருக்கிறார். இடையில கூட அவர் மறந்துவிடக்கூடாது என்று நான் ஞாபகப்படுத்தி இருக்கிறேன். ஆனால் இந்த மருத்துவமனை என்பது கட்டிடம் வந்துவிட்டது, சிறப்பு. ஆனால் இந்த கட்டிடம் எங்களுக்கு போதாது. இதே போல இன்னொரு கட்டிடம் இருந்தால் மட்டும்தான் இடம் இருக்கிறது.
இதே போல இன்னொரு கட்டடம் 50 கோடி ரூபாய்க்குள்ள வரப்போகுது. ராசிபுரத்துக்கு இதுக்கு வரைக்கும் 53 கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்கன்னு நீங்களே அன்னைக்கு சொல்லியிருக்கீங்க நாமக்கல்ல. அதனால் இதே போல் இன்னொரு பிளாக் வந்தால் தான் நமக்கு தேவையான வசதிகளை முழுமையாக செய்ய முடியும். இன்றைக்கி பார்த்தா நிறைய இடம் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்திருக்க எக்யூப்மெண்ட்லாம் அங்கே விரித்து போட்டோம்னாவே இடம் இருக்காது போல இருக்குது. அவ்வளவு நெருக்கமாக அது இருக்கிறது. அமைச்சர் உள்ளே போய் பார்க்கத்தான் போகிறார். அதனால் நீங்கள் பட்ட கடனை நீங்களே தீர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு உங்களுக்கு இந்த கோரிக்கையை வைத்து, உண்மையிலேயே ஒரு மாவட்ட இணை மருத்துவமனையாக இதை எங்களுக்கு நீங்கள் உருவாக்கி தருவதற்கு எப்போதும் போல உறுதுணையாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் நான் உங்களுக்கு நன்றியும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.